வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். உண்மையை எடுத்துச் சொல்ல ஊடகங்கள் தயங்கக்கூடாது. குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு. பஞ்சாப் நேஷனல் வங்கி மோசடியில் தேடப்பட்டு வந்த வைர வியாபாரி நீரவ் மோடி லண்டனில் கைது. சம்ஜாவ்தா எக்ஸ்பிரஸ் ரயில் குண்டுவெடிப்பு வழக்கில் அசிமானந்த் உள்ளிட்ட நான்கு பேர் விடுதலை. அசாமில் முழு அடைப்பு, வேலைநிறுத்தம் நடத்த கவுஹாத்தி உயர்நீதிமன்றம் தடை. நாடு பாதுகாப்பாக இருக்க நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும். சேலத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம். அனைத்து விவசாயிகளின் கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும். திருவாரூரில் பிரச்சாரத்தை தொடங்கிய ஸ்டாலின் அறிவிப்பு. ஐந்தாவது தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது இந்தியா. விரிவான செய்திகள். ஊடகங்கள் ஜனநாயகத்தின் முக்கிய தூண்களாக விளங்குகிறது என்று குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் பிரதமர் ஏ பி வாஜ்பாயின் நினைவு கருத்தரங்கில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஊடகங்கள் முறையான நாணயமான தகவல்களை ஒளிபரப்புவதில் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். மக்கள் அனைத்து உண்மைகளையும் அறிந்தவர்கள் என்றும் உண்மையை எடுத்துச் சொல்லும் விதத்தில் அதிக அக்கறையுடன் எந்த தயக்கமும் இன்றி கருத்துக்களை சொல்வதற்கு ஊடகங்கள் தயங்கக்கூடாது என்றும் அப்போது அவர் தெரிவித்தார். ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்களிப்பதை அனைவரும் வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் அதை வலியுறுத்துவதில் ஊடகங்கள் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பஞ்சாப் நேஷனல் வங்கியில் பதிமூன்றாயிரம் கோடிக்கு மேல் நடந்ததாக கூறப்படும் மோசடி வழக்கில் தேடப்பட்டு வந்த வைர வியாபாரி நீரவ் மோடி லண்டனில் இன்று கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் நீரவ் மோடி மற்றும் அவரது கூட்டாளி முகுல் சோக்சி ஆகியோர் தப்பித்து வெளிநாடு சென்று தலைமறைவாக இருந்து வந்தனர். அவர்களுக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு தேடப்பட்டு வந்த நிலையில் இன்று லண்டனில் உள்ள ஹால்போன் என்ற இடத்தில் நீரவ் மோடி கைது செய்யப்பட்டார். லண்டன் வெஸ்ட்மினிஸ்டர் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவர் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தார். அவரை ஜாமீனில் விடுதலை செய்ய மறுத்த நீதிமன்றம் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை காவலில் வைக்க உத்தரவிட்டது. இதற்கிடையே நீரவ் மோடியை இந்தியாவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் இந்திய புலனாய்வு அமைப்புகள் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது.
சம்ஜாவ்தா எக்ஸ்பிரஸ் ரயில் குண்டுவெடிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சாமியார் அசிமானந்த் உள்ளிட்ட நான்கு பேரையும் ஹரியானா சிறப்பு நீதிமன்றம் இன்று விடுவித்தது. கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஹரியானா மாநிலம் பானிபட் அருகே அட்டாரிக்கு சென்று கொண்டிருந்த சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ் ரயிலில் குண்டு வெடித்து அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். இவர்களில் பெரும்பாலானோர் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களாவர். இந்த வழக்கில் அசீம் ஆனந்த், லோகேஷ் சர்மா, கமல் சௌகான், ராஜேந்தர் சௌத்ரி ஆகிய நான்கு பேர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த பஞ்ச்குலாவில் உள்ள தேசிய புலனாய்வு அமைப்பு சிறப்பு நீதிமன்றம் இவர்கள் நான்கு பேரையும் விடுதலை செய்தது. அசாமில் முழு அடைப்பு, வேலைநிறுத்தம், சாலை மறியல் ஆகியவற்றை நடத்த கவுஹாத்தி உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி உஜ்ஜந்த் புயான் வேலை நிறுத்தம், முழு அடைப்பு ஆகியவற்றுக்கு அழைப்பு விடுக்கும் அமைப்புகள் மீது வழக்கு பதிவு செய்யுமாறு காவல்துறைக்கு உத்தரவிட்டார். இந்த வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரிகள் அனைத்து அதனை விரைந்து முடித்து குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யுமாறு நீதிபதி உத்தரவிட்டார். இத்தகைய வழக்குகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் ஆணையிட்டார். கோவாவின் புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிரமோத் சாவந்த் இன்று கோவா சட்டப்பேரவையில் தமது பெரும்பான்மையை நிரூபித்தார். இன்று காலையில் நடைபெற்ற சட்டப்பேரவை சிறப்பு கூட்டத்தில் மறைந்த முதலமைச்சர் மனோகர் பாரிகருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் நம்பிக்கை வாக்கு கோரினார். நாற்பது உறுப்பினர்களை கொண்ட கோவா சட்டப்பேரவையில் நான்கு இடங்கள் காலியாக உள்ளன. இதனால் சட்டப்பேரவையில் தற்போதைய பலம் முப்பத்தி ஆறாக குறைந்துள்ளது. இதில் இருபது உறுப்பினர்கள் சாவந்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். இதைத் தொடர்ந்து அவர் நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றார். இனி வருவது தேர்தல் செய்திகள். முதலில் குடும்பம் என்பதற்கு பதிலாக முதலில் நாடு என்ற வகையில் தமது அரசு பணியாற்றியதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். சமூக வலைதளத்தில் தமது அரசின் சாதனைகளை அவர் பட்டியலிட்டுள்ளார். அதே சமயம் நாட்டில் நெருக்கடி நிலையை கொண்டு வந்து காங்கிரஸ் கட்சி ஜனநாயக மாண்புகளை குலைத்து விட்டதாக அவர் நினைவு கூர்ந்தார். இதற்கு பதிலளித்துள்ள காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் அலுவலகத்தை விளம்பர அமைச்சக அலுவலகம் என்று விமர்சித்தார். காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் கலாச்சார திணிப்பில் ஈடுபட்டதில்லை என்று அவர் கூறினார். ஹோலி பண்டிகையை முன்னிட்டு நாடு முழுவதும் இருபத்தி ஐந்து லட்சம் காவலாளிகளுடன் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் இன்று கலந்துரையாடினார். நாடு முழுவதும் மக்கள் தங்களை காவலாளி என உறுதி எடுத்துக் கொண்டுள்ளதாகவும் காவலாளி என்ற சொல் நாட்டுப்பற்று மற்றும் நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக மாறிவிட்டது என்றும் பிரதமர் தெரிவித்தார். காவலாளி என்ற சொல்லை சிலர் விமர்சித்து வருவதாகவும் அவர்களுக்கு தம்மை குற்றம் சொல்ல துணிச்சல் இல்லை என்றும் பிரதமர் கூறினார்.
भावना मैं समझ सकता हूं और जो भावना आपने प्रकट की है वो हिंदुस्तान की सुरक्षा में लगे सब जवानों के मन में भी पड़ी है, चौकीदार के रूप में काम करने वालों के मन में भी पड़ी है। लेकिन सबसे पहले देश में चौकीदारी का काम करने वाले, चाहे सेना के जवान हो, पुलिस के जवान हो, सुरक्षा बल के जवान हो, और आप जैसे दिन रात मेहनत करने वाले लोग हो, मैं सबसे पहले तो आप सबकी माफी मांगता हूं। क्योंकि माफी मैं इसलिए मांगता हूं कि कुछ लोगों ने अपने निजी स्वार्थ के लिए पिछले कुछ महीनों से बिना सोचे समझे।
அண்மையில் ட்விட்டரில் நரேந்திர மோடி தமது பெயரை நாட்டின் காவலாளி நரேந்திர மோடி என்று மாற்றினார். இதைத் தொடர்ந்து பிஜேபி தலைவர் அமித்ஷா மற்றும் அக்கட்சியைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களும் தொண்டர்களும் அதை பின்பற்றி தங்கள் பெயருடன் காவலாளி என்ற அடைமொழியை சேர்த்துக் கொண்டனர். நாட்டை பாதுகாக்க பலமான தலைமை அமைய வேண்டும் என்றும் அது பிஜேபியால் மட்டுமே முடியும் என்றும் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது தெரிவித்துள்ளார். சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் கூட்டணி கட்சிகளுடன் கலந்து கொண்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சிகள் அமைத்துள்ள பிரம்மாண்ட கூட்டணி இது என்றார். அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணி பிரதமர் யார் என்பதை கூறி வாக்கு கேட்கிறது என்றும் எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் பிரதமர் யார் என்பதை கூற முடியாமல் குழப்பம் நிலவுகிறது என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். பொதுமக்கள் நலனுக்காக பாடுபடும் கட்சிகளுடன் அஇஅதிமுக கூட்டணி அமைத்திருப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் அமைத்திருப்பது சுயநல கூட்டணி என்றும் அவர் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்தில் மீண்டும் பிரச்சாரம் செய்யவிருப்பதாக தெரிவித்தார். சேலம் நாடாளுமன்ற தொகுதி நிலவரம் குறித்து எமது செய்தியாளர் விஜயகுமார்.
நடைபெற்ற இரண்டு மக்களவைத் தேர்தல்களிலும் அதிமுக வேட்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். தொடர்ந்து மூன்றாவது முறையாக சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறும் நோக்கில் அஇஅதிமுக நிர்வாகிகள் முனைப்பு காட்டி வருகின்றனர். இதன் முதற்கட்டமாக வேட்பாளர் அறிமுக கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி சேலம் மாவட்டம் கருமந்துறையில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். பொதிகை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
திமுகவின் ஆதரவோடு அடுத்த ஆட்சி அமைக்கும் அரசு அனைத்து விவசாயிகளின் கடன்களையும் தள்ளுபடி செய்யும் என்று திருவாரூரில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய திமுக தலைவர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
திருவாரூர் மற்றும் நாகை சட்டமன்ற வேட்பாளர்களுக்கான பிரச்சாரத்தை இன்று திருவாரூரில் தொடங்கிய மு க ஸ்டாலின் வாக்காளர்களின் வீடுகளுக்கு நடந்து சென்று வாக்கு சேகரித்தார். திருவாரூர் நாகை சாலையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தமிழக பெண்களுக்கு ஏராளமான திட்டங்களை தீட்டியவர் திருவாரூர் சட்டமன்ற தொகுதி முன்னாள் உறுப்பினரும் ஐந்து முறை தமிழக முதலமைச்சராக இருந்தவருமான மு கருணாநிதி என்று தெரிவித்தார்.
மகளிர் சுய உதவிக் குழுக்கள் திமுக ஆட்சியில் சிறப்பாக செயல்பட்டது என்று தெரிவித்த அவர், திமுக ஆதரவோடு அமையப்போகும் ஆட்சி என்னென்ன திட்டங்களை செயல்படுத்தப் போகிறது என்பது தேர்தல் அறிக்கையில் தெளிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றார்.
மகளிர் மகளிர் சுய உதவி குழு இருக்கக்கூடிய உங்களை இந்த மகளிர் சுய உதவி குழு என்பது முதன் முதல்ல நம்ம கலைஞர் தான் தொடங்கி வச்சார். அது உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தருமபுரி மாவட்டத்துல முதல் முதல்ல இந்த மகளிர் சுய உதவி குழுவை உருவாக்கினார். எதுக்காக இந்த சுய உதவி குழு உருவாக்கப்பட்டுச்சுன்னா, பெண்களுக்காக இந்த குழு எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னா, நீங்க எல்லாம் சொந்த காலில் நிக்கணும்.
திமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி பதவியேற்கும் போது அனைத்து விவசாயிகளின் கடன்களும் ரத்து செய்யப்படும் என்றார். பொள்ளாச்சி கொடூர சம்பவம் ஒரு வெட்கக்கேடான நிகழ்வு என்று தனது தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஸ்டாலின் தெரிவித்தார்.
கடந்த ஐந்தாண்டுகளில் மோடி அரசு செய்த சாதனைகளை பட்டியலிட்டு தேர்தல் பிரச்சாரம் செய்யப்படும் என்று தமிழக பிஜேபி தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த ஆட்சியில் செய்ததை விட தமிழகத்திற்கு மத்திய அரசு பல நல்ல திட்டங்களை சிறப்பாக செய்துள்ளதாக கூறினார். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் பாமக நிறுவனர் ராமதாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடும் பாமகவின் வடிவேல் ராவணன் மற்றும் கள்ளக்குறிச்சி தேமுதிக வேட்பாளர் எல் கே சுதீஷ் ஆகியோர் இந்த கூட்டத்தில் அறிமுகம் செய்யப்பட்டனர். இதில் பாமக நிறுவனர் ராமதாஸ் கலந்து கொண்டு பேசுகையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஜெயலலிதா தலைமையில் அமைந்த கூட்டணி வாஜ்பாய் பிரதமராக உதவியது என்று கூறினார். அதைவிட வலுவான கூட்டணி தற்போது அமைந்திருப்பதாகவும் இதனால் மோடி மீண்டும் பிரதமர் ஆவார் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மாநில சட்ட அமைச்சர் சி வி சண்முகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ இன்று வெளியிட்டார். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மதிமுக தனது தேர்தல் அறிக்கையை இன்று வெளியிட்டது. அதில் தமிழ் மொழியை இந்தியாவின் ஆட்சி மொழியாக மாற்ற வலியுறுத்தப்படும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மறு ஆய்வு செய்வது உள்ளிட்ட பதினோரு கோரிக்கைகள் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளன. தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு பேசிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, தமிழகத்தில் தொல்லியல் ஆய்வுகள் முறையாக நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறும் என்றும் வைகோ தெரிவித்தார்.
வரும் மக்களவைத் தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போட்டியிடும் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள பதிமூன்று தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மாநிலங்களுக்கான தலா இரண்டு வேட்பாளர்களும், ஜார்க்கண்ட், கர்நாடகா மற்றும் உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களுக்கு தலா ஒரு வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். தமிழக தேர்தல் செலவின சிறப்பு கண்காணிப்பு அலுவலராக மது மகாஜனை நியமித்து தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் செய்யும் செலவினங்களை கண்காணிக்க தேர்தல் ஆணையம் சிறப்பு அதிகாரிகளை நியமித்து வருகிறது. அதன்படி தமிழகத்திற்கான தேர்தல் செலவின் சிறப்பு கண்காணிப்பு அலுவலராக மது மகாஜனை தேர்தல் ஆணையம் நியமித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. வருமான வரித்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற மூத்த அதிகாரியான இவர் வருமான வரித்துறையில் புலனாய்வு பிரிவில் சிறந்த முன் அனுபவம் உள்ளவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஓய்வு பெற்ற மற்றொரு அதிகாரியான சைலேந்திர ஹண்டாவை மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு தேர்தல் செலவின சிறப்பு கண்காணிப்பாளராக தேர்தல் ஆணையம் நியமனம் செய்துள்ளது. வரும் மக்களவைத் தேர்தலில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தல் பங்கேற்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மண்டலத்தில் உள்ள இந்தியன் வங்கியின் ஏ டி எம் சீட்டுகள் மீது விழிப்புணர்வு வாசகங்கள் அச்சிடும் திட்டம் தொடங்கியுள்ளது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் ப பொன்னையா இன்று தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்கள் தங்களது வாக்கினை பதிவு செய்வது எளிதானது எனும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. நாமக்கல்லில் உள்ள கவிஞர் ராமலிங்கம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் வாக்களிக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தமிழகத்தில் வரும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்காக தேர்தல் ஆணையம் சார்பாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாமக்கல்லில் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் தலைமையில் இருநூற்று ஐம்பது கல்லூரி மாணவிகள் பங்கு கொள்ள வாக்களிக்க வலியுறுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூரில் தேர்தல் ஆணைய செலவின பார்வையாளர்கள் தலைமையில் தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள், பறக்கும் படையினர், நிலையான வாகன சோதனை குழுவினர், ஒளிப்பதிவு குழுவினர் மற்றும் காவல்துறை அலுவலர்களுடனான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் செலவின பார்வையாளர்கள் பேசுகையில் அனைத்து வாகனங்களையும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு தவறாமல் ஒளிப்பதிவு செய்ய வேண்டும் என்று கூறினார். உரிய ஆவணங்கள் என்று எடுத்துச் செல்லப்படும் பணம் ஐம்பதாயிரத்திற்கு மேல் இருந்தால் அதனை பறிமுதல் செய்து உரிய அதிகாரிகளிடம் தெரிவித்து கருவூலத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்.
ஈரோட்டில் வரும் மக்களவைத் தேர்தலில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தி வருவாய்த்துறை ஊழியர்களின் சார்பில் இருசக்கர வாகன பேரணி இன்று நடைபெற்றது. இருநூறுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை ஊழியர்கள் இந்த விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். மேலும் வாக்கு விற்பனைக்கு அல்ல என்பதையும் அவர்கள் வலியுறுத்தினர். கொடுமுடி அருகே உள்ள ஒத்தக்கடையில் தொடங்கிய இந்த பேரணி நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று கொடுமுடி பேருந்து நிலையத்தை அடைந்தது. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தல்களை ஒட்டி பதற்றமான வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பை பலப்படுத்த முன்னூறுக்கும் மேற்பட்ட துணை ராணுவ படையினர் சென்னை வந்துள்ளனர். இந்நிலையில் சென்னை திருவல்லிக்கேணி பகுதியில் மக்களவைத் தேர்தலில் எவ்வித அசம்பாவிதமும் இல்லாமல் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வாக்களிக்கும் வகையில் சென்னை கிழக்கு மண்டல இணை ஆணையர் ஜெயகௌரி தலைமையில் துணை ராணுவ படையினர் இன்று அணிவகுப்பு நடத்தினர். இவர்கள் திருவல்லிக்கேணியில் உள்ள முக்கிய வீதிகளில் அணிவகுத்துச் சென்றனர். வரும் மக்களவைத் தேர்தலை ஒட்டி தென் சென்னை மக்களவைத் தொகுதி பற்றிய ஒரு அலசல்.
தென்சென்னை மக்களவைத் தொகுதி தலைநகர் சென்னையில் உள்ள மூன்று மக்களவைத் தொகுதிகளில் ஒன்றான சென்னை தெற்கு மக்களவைத் தொகுதி பல சிறப்புகளுக்கு உரியதாகும். முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமன், முன்னாள் மத்திய அமைச்சர்கள் T T Krishnamachari, Murasoli Maran, T R Baalu, முன்னாள் முதலமைச்சர் சி என் அண்ணாதுரை, பிரபல திரைப்படக் கலைஞர் வைஜெயந்திமாலா பாலி ஆகியோரை மக்களவைக்கு அனுப்பிய பெருமை கொண்டது இத்தொகுதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இத்தொகுதி விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராயா நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகளை தன்னகத்தே கொண்டதாகும். சைவ பாடல் பெற்ற ஆலயங்களில் ஒன்றான ஸ்ரீ கபாலீஸ்வரர் ஆலயம் உட்பட பல கோவில்களைக் கொண்ட தலைநகரின் இசை, கலை, கலாச்சார மையமாக விளங்கும் மயிலாப்பூர் தமிழகத்தின் சென்னையின் ஆடை அலங்கார தேவைகளை நிறைவு செய்யும் எண்ணற்ற அங்காடி வளாகங்கள் மற்றும் நடைபாதை சிறு அங்காடிகளைக் கொண்ட சில்லறை வர்த்தகத்தின் மையமாக உள்ள தியாகராயா நகர், தலைநகரின் வாயிலாக விளங்கும் அடர்த்தியான மக்கள் தொகையைக் கொண்ட சைதாப்பேட்டை, தமிழ் திரையுலகின் களமாக விளங்கி பல படப்பிடிப்பு தளங்களைக் கொண்ட விருகம்பாக்கம், சமீப காலமாக பிரம்மாண்ட வளர்ச்சி கண்டு பல மென்பொருள் நிறுவனங்களோடு பெரிய அளவிலான வணிக தளமாக உள்ள வேளச்சேரி மற்றும் பல மென்பொருள் நிறுவனங்களைக் கொண்டு தகவல் தொழில்நுட்ப வழித்தடத்தில் அமைந்துள்ள சோழிங்கநல்லூர் மாநிலத்திலேயே அதிகமான வாக்காளர்களை கொண்ட சட்டமன்ற தொகுதியாகும்.
தென்சென்னை மக்களவை தொகுதியில் உள்ள மொத்தம் பத்தொன்பது லட்சத்து முப்பத்து ஆறாயிரத்து இருநூற்று ஒன்பது வாக்காளர்களில் ஒன்பது லட்சத்து அறுபத்து ஓராயிரத்து அறுநூற்று நான்கு ஆண்களும் ஒன்பது லட்சத்து எழுபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு பெண்களும் உள்ளனர். இத்தொகுதியின் தற்போதைய மக்களவை உறுப்பினராக இருப்பவர் டாக்டர் ஜே ஜெயவர்தன். அஇஅதிமுக கட்சியை சேர்ந்த இவர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவை சேர்ந்த டி கே எஸ் இளங்கோவனை ஒரு லட்சத்து முப்பத்து ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். வரும் மக்களவைத் தேர்தலில் இத்தொகுதியில் அஇஅதிமுக கூட்டணியின் சார்பில் அக்கட்சியை சேர்ந்த டாக்டர் ஜெயவர்தன் போட்டியிடுகிறார். மருத்துவரும் அமைச்சர் ஜெயக்குமாரின் மகனுமான இவர் இத்தொகுதியில் இரண்டாவது முறையாக களம் காண்கிறார். இவரை எதிர்த்து திமுக தலைமையிலான கூட்டணியை சேர்ந்த அக்கட்சியின் வேட்பாளராக போட்டியிடுகிறார் கவிஞரும் சமூக ஆர்வலருமான தமிழச்சி தங்கபாண்டியன். இவர் திமுக முன்னாள் அமைச்சர் தங்கபாண்டியனின் மகளும் முன்னாள் அமைச்சர் தங்கம் தென்னரசின் சகோதரியும் ஆவார். இத்தொகுதியை சேர்ந்த மக்கள் என்ன கூறுகிறார்கள்?
காலை நேரம் மாலை நேரத்தில் ஒன்றரை டிராஃபிக் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும்.
தண்ணி வந்து காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கு. இப்போ வந்து ரொம்ப அப்போக்கு விட இப்போ ரொம்ப க்ரௌடாக இருக்கு. டூ வீலர் பார்க்கிங்லாம் ரொம்ப எங்களுக்கு வைக்கிறதுக்கே முடியல. எங்கேயாவது வச்சுட்டோம்னாக்கா போலீஸ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எல்லாத்துக்கும் ஆட்டோவில் தான் வர வேண்டியிருக்கு. அது ஒன்று தான் டி நகர் வரணுன்னாலே எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கு.
ஸோ யார் புதுசாக எலெக்ட் பண்ணி வந்தாலும் தயவு செஞ்சு இந்த க்ரௌட் கண்ட்ரோல் பண்ணுங்க, டிராஃபிக் ரூல்ஸ் ஆட்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி பண்ணுங்க.
தண்ணி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கும். எங்கள் ஏரியாவில் பொறுத்த மட்டும் ஒரு நாள் டு ஒரு நாள் தான் டேங்கில் தண்ணி விட்றாங்க.
யார் வந்தாலும் பெருசாக இம்பாக்ட் இருக்குமான்னு தெரில. மேபி இம்பாக்ட் வந்தால் நல்லாயிருக்கும்.
இத்தொகுதி மக்களின் கருத்துக்களை அடுத்து அமையவிருக்கும் பதினேழாவது மக்களவையில் எடுத்துக் கூறவிருக்கும் மக்களவை உறுப்பினர் யார் என்பது மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியன்று மக்களவை தேர்தல் வாக்குகள் எண்ணப்படும் போது தெரியவரும்.
அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்ப்போம். திமுக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்த அவதூறு வழக்கிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கோடநாடு சம்பவம் தொடர்பாக சில கருத்துக்களை மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இந்த கருத்துக்கள் தமது பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிப்பதாக கூறி ஸ்டாலின் மீது அவதூறு வழக்கு ஒன்றை முதலமைச்சர் தாக்கல் செய்தார். இந்நிலையில் நாளை நேரில் ஆஜராகும்படி ஸ்டாலினுக்கு அனுப்பப்பட்ட சம்மனை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு இன்று விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி அவதூறு வழக்கிற்கு தடை விதித்ததோடு ஸ்டாலின் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளித்தும் உத்தரவு பிறப்பித்தார்.
சட்டவிரோத தொலைபேசி இணைப்பு வழக்கில் சிபிஐ குற்றச்சாட்டு பதிவை ரத்து செய்யக்கோரி மாறன் சகோதரர்கள் தாக்கல் செய்த மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. தயாநிதி மாறன் மத்திய அமைச்சராக இருந்தபோது பி எஸ் என் எல் தொலைபேசி இணைப்பை சட்டவிரோதமாக தமது சகோதரருக்கு வழங்கிய விவகாரத்தில் அரசுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டதாக கூறி சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்த குற்றச்சாட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று இரண்டாவது முறையாக மாறன் சகோதரர்கள் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் மாறன் சகோதரர்கள் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்ததோடு இந்த வழக்கு விசாரணை நான்கு மாத காலத்திற்குள் முடிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தது. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தின் முக்கிய குற்றவாளியான யாக்கூப் பாட்டியாலேவிற்கு அகமதாபாத் சிறப்பு நீதிமன்றம் வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு நிகழ்ந்த ரயில் விபத்து சம்பவத்தின் முக்கிய குற்றவாளி யாக்கூப் பாட்டியாலியா பதினைந்து ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்தார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு குஜராத் மாநில காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இவருக்கு வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஹோலி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக வட மாநிலங்களில் இந்த பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இரண்டு நாள் கொண்டாடப்படும் இந்த பண்டிகையினால் மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்துள்ளனர். வண்ண வண்ண பொடிகளை தூவியும் தண்ணீரை பீச்சியும் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். இந்த பண்டிகையை முன்னிட்டு நாடு முழுவதும் போலீசார் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். அடுத்து வருவது உலகச் செய்திகள். முறைகேடாக வங்கிக் கடன் பெற்ற பாகிஸ்தான் முன்னாள் அதிபர் ஆசிப் அலி சர்தாரி மற்றும் அவரது மகன் பிலாவல் பூட்டோ சர்தாரி இன்று அந்நாட்டின் வருமான வரித்துறை அலுவலகத்தில் ஆஜராகி விளக்கம் அளித்தனர். பார்க்லேண்ட் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் அதிபர்களான இந்த இருவரும் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள வனத்துறை நிலங்களை முறைகேடாக கையகப்படுத்தியதற்காக வருமான வரித்துறை சார்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக இன்று ஆஜராகிய ஆசிப் அலி சர்தாரி மற்றும் பிலாவல் பூட்டோ சர்தாரியிடம் வருமான வரித்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். பாகிஸ்தான் மக்கள் கட்சியின் தலைவர் பிலாவல் கூறுகையில், முன்னாள் அதிபர் பர்வேஸ் முஷாரப் ஆட்சியில் உருவாக்கப்பட்ட அடிப்படையற்ற சட்டத்தால் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சட்டங்களில் மாற்றம் கொண்டு வருவோம் என்று தெரிவித்தார். இனி வருவது வணிகச் செய்திகள். பங்குச் சந்தைகள் இன்று ஏற்ற இறக்கத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் இருபத்து மூன்று புள்ளிகள் அதிகரித்து முப்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தாறு புள்ளிகளாக முடிவடைந்தது. தேசிய பங்குச்சந்தையான நிப்டி பதினோரு புள்ளிகள் குறைந்து பதினோராயிரத்து ஐநூற்று இருபத்தோரு புள்ளிகளாக நிறைவடைந்தது.
அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு பதினைந்து காசுகள் குறைந்து அறுபத்து எட்டு ரூபாய் எண்பத்தோரு காசாக இருந்தது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு இருபத்து நான்காயிரத்து முன்னூற்று பனிரெண்டு ரூபாயாக உள்ளது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை மூன்றாயிரத்து முப்பத்து ஒன்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலை ஒரு கிலோ நாற்பதாயிரத்து எண்ணூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் நாற்பது ரூபாய் எண்பது காசாகவும் விற்பனையாகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எழுபத்து ஐந்து ரூபாய் ஐம்பத்து ஒன்பது காசாகவும் டீசல் விலை எழுபது ரூபாய் ஐம்பத்து ஒன்பது காசாகவும் உள்ளது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். ஐந்தாவது தெற்காசிய கால்பந்து சம்மேளனத்தின் மகளிர் சாம்பியன்ஷிப் தொடரின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய அணி பங்களாதேஷை நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வென்றுள்ளது. ஆட்டத்தின் பதினெட்டாவது நிமிடத்தில் தனது முதல் கோலை அடித்த இந்திய அணி மொத்தம் நான்கு கோல்களை அடித்தது. இந்திய அணியின் சார்பில் இந்துமதி அதிகபட்சமாக இரண்டு கோல் அடித்தார். கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் இந்த சாம்பியன்ஷிப் தொடரில் இந்தியா தொடர்ச்சியாக இருபத்தி இரண்டாவது வெற்றியை பதிவு செய்துள்ளது. முன்பு நடைபெற்ற நான்கு தொடர்களிலும் சாம்பியன்ஷிப் பட்டத்தை இந்தியா வென்றுள்ளது. வரும் வெள்ளிக்கிழமையன்று நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் இந்திய அணி நேபாளத்தை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உண்மையை எடுத்துச் சொல்ல ஊடகங்கள் தயங்கக்கூடாது. குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு. பஞ்சாப் நேஷனல் வங்கி மோசடியில் தேடப்பட்டு வந்த வைர வியாபாரி நீரவ் மோடி லண்டனில் கைது. சம்ஜாவ்தா எக்ஸ்பிரஸ் ரயில் குண்டுவெடிப்பு வழக்கில் அசிமானந்த் உள்ளிட்ட நான்கு பேரும் விடுதலை. அசாமில் முழு அடைப்பு, வேலை நிறுத்தம் நடத்த கவுஹாத்தி உயர்நீதிமன்றம் தடை. நாடு பாதுகாப்பாக இருக்க நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும். சேலத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம். அனைத்து விவசாயிகளின் கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும். திருவாரூரில் பிரச்சாரத்தை தொடங்கிய ஸ்டாலின் அறிவிப்பு.
ஐந்தாவது தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது இந்தியா. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும் ட்விட்டரில் Tamil news Doordarshan at D D news Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.